கட்டட பொறியாளர் சங்கத்தின் முன்னாள் பொருளாளர். இந்த ஆர்ப்பாட்டமானது பொதுமக்களுக்காகவும் கட்டட தொழிலாளர்களுக்காகவும் கட்டட பொறியாளர்களுக்காகவும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். இது குறிப்பாக சொல்லப்போனால் இது மிகவும் பாதிப்படைபவர்கள் நமது பொதுமக்கள் தான். எல்லா துறைகளிலும், அதாவது கட்டுமான துறைகளில் எந்த ஒரு வழியும் இல்லாமல் மக்கள் வேலை இழப்பு எழுந்து கொண்டு வேலை இல்லாமல் பகுதி ஆள்கள் சும்மா இருக்கா, வீட்டில் சும்மா இருக்காங்க. இதை வந்து கூலி ஏற்றமும் இல்லை, அவங்க ரொம்ப வறுமையில் வாடுறாங்க கட்டட தொழிலாளர்கள். இவர்களுக்கு நமது அரசாங்கமானது மணல் விற்பனையை ஒழுங்குபடுத்த வேண்டும் ஒன்று. ரெண்டாவது வந்து பத்திரப்பதிவை முறைப்படுத்த வேண்டும், எளிமையாக்க வேண்டும். இதில் அரசாங்கம் விதித்துள்ள விதிமுறைகள் கடுமையாக உள்ளது. அதை எளிமைப்படுத்தி ஈஸியாக முன்பு போல் பத்திரப்பதிவு நடைபெற ஆவணம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளுடன் நாங்கள் எல்லா தலைநகரங்களிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தி இதை மக்களால் கோரிக்கையை அரசாங்கத்தின் காதில் விழ ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த எங்களது கோரிக்கையை மனுவாக நமது மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க உள்ளோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பொறியாளர் ஆர். கைலாசன், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து பொறியாளர் சங்க கூட்டமைப்பினுடைய துணை பொருளாளர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் பொறியாளர்களுடைய சங்கங்களின் சார்பாக இன்றைய தினம் அடையாள வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே மனு வழங்குதல் ஆகியவை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களோட துறை சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை வழங்க இருக்கின்றோம். முக்கியமாக மணல் தட்டுப்பாட்டின் காரணமாகவும் விலையேற்றத்தின் காரணமாகவும் எல்லா விதமான பணிகளும் முடங்கி போயிருக்கின்றது. பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற அபாயமும் வேலை இழந்தும் உள்ளார்கள். ஆகவே அரசாங்கம் இதில் தலையிட்டு செயற்கை மணல் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் அதனுடைய விலை ஏறாமல் கட்டுப்படுத்தி நம்மளுடைய தொழிலுக்கு பாதுகாப்பு வழங்கவும் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இந்த பத்திரப்பதிவில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் எல்லாம் நீக்கி எளிமையாக்கி கட்டுமானத் துறையிலே வளர்ச்சி ஏற்படவும் தொழில் தொய்வில்லாமல் நடக்கவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இந்த கட்டிட அப்ரூவல் வாங்குவது, பிளானிங் அப்ரூவலில் நிறையா கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அதனுடைய சட்டங்களை எல்லாம் நமக்கு இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல திருத்தி மற்றும் எளிமையாக்கி இந்த கட்டுமானத்துறை மேற்கொண்டு வளர்ச்சி அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்தி தான் இன்று கட்டுமானத்துறை சார்ந்த தொழிலாளர்களும் பொறியாளர்களும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் மற்றும் இன்னும் அடையாள வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அரசாங்கத்திற்கு எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் சென்றடையும் வண்ணம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடத்தில் மனுவை கொண்டு சேர்க்க இருக்கின்றோம். மற்றும் எங்களுடைய துறைக்கென்று தனியாக ஒரு அமைச்சகத்தை ஏற்படுத்தினால் அதன் மூலியமாக எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் சொல்லி அதன் கோரிக்கைகளை வென்றெடுக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் அந்த அரசாங்கத்தினை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நியாயமா நியாயமா? கட்டிட தொழிலாளி தெருவில் நிற்பது நியாயமா? வேண்டும் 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 வேண்டும். கட்டுமான வழி இல்லை, வழி இல்லை. ஏழை மக்கள் வீடு வேண்டும் வேண்டும். கட்டுமான துறைக்கு அமைச்சகம் வேண்டும். வழி இல்லை, வழி இல்லை. ஏழை மக்கள் வீடு கட்ட வழி இல்லை.